siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து மீனா கிட்ட சத்யா பரீட்சையில் பாஸ் ஆனதால் பெருசாக சாதிச்சதுனால ஒரு விருந்து ஏற்பாடையே நான் செய்ய போகிறேன். அதான் உங்கள் வீட்டு மாடியில் தான் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு எல்லாருக்கும் அவங்க நினச்சதை விட நல்ல ருசியான சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுத்து உன் தம்பி இங்கே பாஸ் ஆனதுக்கு பெரிய விருந்தெல்லாம் நான் ஏற்பாடு பண்ண போகிறேன்னு சொல்ல, உடனே மீனாவும் எதுக்குங்க தேவையில்லாத வேலைங்க இது, அது மட்டும் இல்லை இப்போ சத்யா பாஸ் ஆனதை விட அவன் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ உன் குடும்பத்து மேலே எனக்கு அக்கறை இருக்குது, உன் தம்பி பாஸ் ஆன சந்தோஷத்தில் நானே விருந்து ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு நினச்சா நீ ஏன் வேண்டான்னு சொல்கிற, நாளைக்கு என்ன முக்கியமான வேலை ஏதாவது இருக்கான்னு கேட்க, ஆமாங்க ஒரு கல்யாணத்துக்காக மாலையெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், நான் போனாதான், ஏன்னா அந்த கல்யாணத்தில் உள்ளவங்க என் தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்ல, உன் தங்கச்சி மாதிரி தான், தங்கச்சி கிடையாது, என்னவோ உன் தங்கச்சி சீதாவுக்கே முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்க போகிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க, ஏன் அந்த ரெண்டு மாலையவும் வேற யார்கிட்டையும் கொடுத்து அனுப்ப முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் தான் கொண்டு போகணும், நான் தான் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, எங்கே போனாலும் சரி உன் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துரு, நாளைக்கு நான் நினச்ச மாதிரி சத்யா கிட்ட சொன்ன மாதிரியே பெருசாக விருந்து ஏற்பாடெல்லாம் நான் செய்ய தான் போகிறேன், எல்லாரையும் கூப்பிட்டு சத்யா பாஸ் ஆனதுக்கு சாப்பாடு போட்டு நான் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நாளைக்கு இங்கே சீதாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், இதில் வேற இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா என் குடும்பத்து மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்க என் வீட்டுக்காரர் என்னை பற்றி என்ன நினைப்பாரோ தெரியலையே, இதில் விருந்தெல்லாம் செய்யணும்னு சொல்லி இப்படி ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காரே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே சத்யா பாஸ் ஆனதுக்கு பெரிய கல்யாண விருந்து மாதிரி ஏற்பாடு செய்கிறாரு இங்கே வந்து முத்து. நான் தான் இவரை புரிஞ்சிக்காம இப்படி யாருக்கும் தெரியாமல் சீதாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி யோசித்து அழ ஆரம்பிக்கிறாங்க மீனா. இங்கே சத்யாவுக்கு முத்துவும் ஃபோன் பண்ணி, எனக்கு நாளைக்கு நான் சவாரிக்கு கூட போகாமல் நீ பாஸ் ஆனதுக்கு பெரிய வந்து ஒரு விருந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறதுனால உங்கள் அம்மா சீதான்னு எல்லார்கிட்டேயும் சொல்லிடு, உங்கள் அம்மாவும் பெருசாக நாளைக்கு கடைக்கு போக வேண்டாம், சீதாவை கூட வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க, உடனே இந்த விஷயத்த சத்யா வந்து சந்திரா கிட்டையும் சீதா கிட்டையும் சொல்லும்போது சீதா பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிற, நாளைக்கு நான் வெளியில் வேலைக்கு போக வேண்டாமா? நான் வெளியில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் அருணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இதில் நான் அங்கே போகலன்னா அவ்வளவுதான், ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு, இல்லை நாளைக்கு எனக்கு கண்டிப்பாக நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, விருந்து ஏற்பாடு நடந்துட்டுருக்கட்டும், நான் என் வேலையை முடிச்சுட்டு திரும்பி வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்க. பரவாயில்ல மாப்பிள்ளை நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறையும் பாசமும் வச்சுருக்காரு, உங்கள் அப்பா இருந்திருந்தா சத்யா பாஸ் ஆனதுக்கு என்னெல்லாம் செஞ்சுருப்பாரோ எல்லாத்தையுமே நம்ம வீட்டு மாப்பிள்ளை மூத்த மகனாக இருந்து எல்லாத்தையும் சரியாக செய்கிறாரு. இங்கே முத்து மாப்பிள்ளை மீனாவுக்கு வீட்டுக்காரராக கிடைக்க நம்ம எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கணும்னு முத்து இப்படி ஏற்பாடு செய்கிறதெல்லாம் பார்த்து சந்திரா சந்தோஷப்படுறாங்க. இங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்த விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அந்த செயினை கொடுத்து என்னை ஏமாத்திட்டாள் இந்த ரோகிணி. அவளால் நான் எல்லார் முன்னாடி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுருக்கேன். இன்னைக்கு இந்த ரோகிணியை சும்மா விடக்கூடாது. என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களோட நகையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கா. அந்த ஃபங்க்ஷனில் வந்த எல்லாரும் என்னை என்ன பேச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுலேயும் நான் போலீஸில் மாட்டியிருந்தேன்னா என் நிலமை என்ன இருக்கும்னு கோவத்தில் இருக்க, ஏற்கனவே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்த விஜயாவுக்குன்னு வாங்கி வச்சுருந்த அந்த சேலையை ரொம்ப சந்தோஷமாக மனோஜ் கூட சேர்ந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆண்டி, உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இந்த பட்டு சேலையை வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது எவ்வளோ தெரியுமா அப்படின்னு கேட்க, நீ என்ன பணம் கொடுத்தா வாங்கியிருக்க போகிற? இதை வந்து உண்மையாகவே நீ வாங்கிட்டு தான் வந்தியா, இல்லை அடுத்தவங்களோட பொருளை எடுத்துகிட்டு வந்து என்னை சமாளிக்கிறதுக்காக கொடுத்து ஏமாத்துறியான்னு கேட்க, உடனே மனோஜும், என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, ஏன் முன்னாடி தான் இந்த சேலையை வந்து ரோகிணி வாங்கினாமா, உங்களுக்கு பிடிக்குமேன்னு ஆசாசையாக வாங்கிட்டு வந்தால் இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, உடனே அண்ணாமலையும், வர வர விஜயா செய்கிறது எதுவுமே சரியில்லை, ரோகிணியை உனக்கு பிடிக்கலன்னா பேசாம இரு. ஏமா ரோகிணி, அதான் விஜயா உன்னை கண்டுக்காம எப்போ பார்த்தாலும் திட்டுறாள், நீ ஏமா தினமும் சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறது, நகையை வாங்கிட்டு வந்து தரது, இந்த மாதிரி பட்டு சேலையை வாங்கி தரதுன்னு நீ ஏன் தேவையில்லாமல் இப்படி வீண் செலவு செய்கிற அப்படின்னு கேட்க, என்னங்க நீங்கள் நான் சொல்கிறத புரிஞ்சுக்காம என்னவோ தேவையில்லாமல் ரோகிணி மேலே கோவப்படுற மாதிரிலாம் நினைக்கிறீங்க. அந்த ரோகிணி என்ன செஞ்சுருக்கான்னு தெரியுமா? அன்னைக்கு நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்தாலங்க, அதை ஒன்றும் இவ பணம் கொடுத்து வாங்கின நகை இல்லையா, யாருடைய நகையவோ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து என்னை ஏமாத்திருக்கா. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் எப்படி விஜயா அவமானப்பட்டாங்க, அந்த நகை மூலமாக எப்படி வசமாக மாட்டிக்கிட்டாங்கன்னு எல்லாத்தையுமே சொல்லும்போது ரோகிணி தனியாக நின்று திரு திருன்னு முழிக்கிறாங்க. இல்லையே, அந்த நகையை நான் பணம் கொடுத்து தானே வாங்கினேன், விஜயாத்த சொல்கிறத பார்த்தா அப்போ அந்த சிட்டி என்னை ஏமாத்திட்டானா, யாருடைய நகையவோ கொடுத்து அதுக்காக பணத்தையும் வாங்கிக்கிட்டு இப்படி செஞ்சு மாட்டி விட்டுட்டானே, நான் என்னென்னமோ நினச்சேன், ஆனால் இப்படி நடந்துருச்சே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கண் கலங்கி போய் நிற்க, என்னடி அமைதியாக நிற்கிற, உண்மையாகவே பணம் கொடுத்து வாங்கியிருந்தா நான் இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஆமாம், பணம் கொடுத்து வாங்கினியே, அதுக்குன்னு ஏதாவது ஆதாரம் இருக்கா இல்லையா? ஏன் கேட்குறேன்னா, நீ கொண்டு வந்து கொடுக்குற எதையும் வாங்க எனக்கு பயமாக இருக்குது. இன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி அங்கே பார்வதி முன்னாடியும் நான் தலை குனிஞ்சி பதில் பேசாமல் அவங்க கேட்ட கேள்விக்கு பேசாமல் நின்னல, அதுக்கு காரணம் நீதாண்டி. நீ எல்லாம் மருமகன்னு உன்னை வேற பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு அவ்வளோ பெருமையாக பேசினேன். ஆனால் இப்படி அடுத்தவங்களோட நகையை கொண்டு வந்து கொடுக்குற அந்த ரோகிணி தான் பணக்கார வீட்டு பொண்ணான்னு கேள்வி கேட்டுட்டாங்க. எனக்கு அசிங்கமாக இருந்தது தெரியுமா? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை நம்பி மனோஜ் கூட நீ ஒன்று சேர்ந்து வாழலான்னு நான் ஒரு முடிவெடுத்தேன் பாரு. என்ன சொல்லணும், நான் பார்த்தாலே அவ்வளோ கோவம் வருது. இப்போ சொல்கிறேன், என் பையன் மனோஜுக்கு ஏற்ற ஒரு மனைவி நீயா இருக்கவே முடியாது. ஏதோ மனோஜ் மனசு மாறணும், நான் மனசு மாறணும்னு நீ செய்கிற தப்பால் குடும்பமே தலை குனிஞ்சு நிற்க தான் போகிறோம் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் ரோகிணியை பற்றி சொல்லி எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க. அப்போ தான் மீனாக்கு சந்தேகம் வருது. ஒருவேளை ரோகிணி இதையும் அந்த சிட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு சிட்டி கொடுத்த நகையை கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா சிட்டிக்கு தான் இவங்க நல்லா உதவி செய்கிறாங்களே, சிட்டிக்கிட்ட கடனாக வேற பணத்தை வாங்கியிருக்காங்க. ரோகிணி யார்கிட்ட என்ன வாங்குறாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ரோகிணி திருந்திட்டாங்கன்னு நினச்சா மறுபடியும் அவங்க தந்த நகையால் இப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனை விஜயாத்தைக்கு வந்திருக்கிறா. அப்போ கண்டிப்பாக ரோகிணி ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க போலன்னு மீனாவும் நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே அண்ணாமலை, சரி விஜயா, இனி ரோகிணி கொடுக்குற எதையும் வாங்காத, போதுமா ரோகிணி, நீ முதல்ல சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு மனோஜோட மனசை மாற்றணும், விஜயாவோட மனசை மாற்றணும்னு நீ செய்கிற ஒவ்வொரு வேலையால் இப்படி பிரச்சனை வரதை என்னால் இனியும் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. உன்னால் அங்கே அந்த நகையோட ஓனர் போலீஸ்கிட்ட போயிருந்தா நம்ம குடும்ப நிலைமை என்ன இருக்கும்? நீ செய்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அது மட்டும் இல்லை, அந்த நகையை யார்கிட்ட வாங்கின, ஏன் பணத்தை ஏமாந்தன்ற உண்மையெல்லாம் முதல்ல முத்துக்கிட்ட சொல்லு. முத்துவாது என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அண்ணாமலை பேசிட்டு போகிறாரு. வசமாக மாட்டிக்கிட்டேன், விஜயாத்தை ஏற்கனவே வெளுத்து வாங்குறாங்க, இனி பார்க்குறப்பெல்லாம் அவமானப்படுத்துவாங்களே, நல்லது செய்யணும்னு நினச்சேன், இப்படி என் வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் மனோஜ் என் கூட ஆசையாக பாசமாக பேச ஆரம்பிச்சிருக்கான். ஒன்று சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்த இந்த நிலமையில இப்படி பிரச்சனை வந்துருச்சே அப்படின்ற மாதிரி ரோகிணி தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா விஜயாவும் மனோஜும் ரொம்ப கோவமாக ரோகிணியை திட்டினதுனால என்ன செய்யன்னு தெரியாமல் ரோகிணி இப்படி கண் கலங்கி அழுகுறாங்க. முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ சீக்கிரமாக வந்துடணும், நிறைய வேலை இருக்குன்னு வேலையை மட்டுமே பார்த்துட்ருக்காத, மற்ற வேலையெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் கூட தான் சவாரிக்கு இன்னைக்கு போகாமல் அங்கே சமையல் வேலை எல்லாத்தையும் பார்க்க போகிறேன். விருந்து ஏற்பாடை ஓன் தம்பிக்காக தான் செய்கிறோம், அதனால் நீ முன்னாடி நிற்க வேண்டாமான்னு பேசிகிட்டு இருக்க. உடனே அண்ணாமலையும், என்னப்பா முத்து, என்ன ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ விருந்து ஏற்பாடுன்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைப்பா, இங்கே மீனாவோட தம்பி சத்யா பாஸ் ஆயிட்டான். அவங்க அப்பா அம்மா மீனான்னு எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி அவன் சாதிச்சிருக்கான்ப்பா. ஏன்னா அவன் படிக்கும்போதே அவ்வளோ பிரச்சனை வந்தது, எல்லாத்தையும் மீறி அவன் படித்து சாதிச்சிருக்கிறதுனால அங்கே உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடலான்னு ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். கல்யாண விருந்து மாதிரி பெரிய ஏற்பாடு செஞ்சிட்ருக்கேன்ப்பா, அதனால தான்னு சொல்லும்போது எனக்கும் வரணும்னு ஆசை தான், நான் வந்தால் விஜயா உடனே தேவையில்லாமல் பேசுவா, அதனால் நல்லபடியாக நீ ஏற்பாடு செஞ்ச விருந்தை நல்லபடியாக நடத்தணும்ப்பா அப்படின்னு முத்துவை பாராட்டி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் இந்த மீனா குடும்பத்துக்கு இது ஒன்று தான் ரொம்ப குறையா இருக்குது போல். ஏன் எல்லாரும் தான் படிச்சிருக்காங்க, அதுக்குன்னு இப்படி விருந்து ஏற்பாடெல்லாம் எதுக்கு வீண் செலவு செய்யணும்? அதானே சம்பாதிக்கிற எல்லாத்தையும் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு தானே இந்த மீனா கொடுத்துட்ருக்கா. என்னைக்காவது இந்த முத்து நம்ம வீட்டில் இருக்க மனோஜும் தான் படித்து நிறையா அவன் வந்து நல்லா வேலையெல்லாம் பார்க்குறான், வீட்டில் இருக்கவங்களுக்கு எதுவுமே செய்யாமல் அது என்ன மீனா குடும்பம்னா உனக்கு ஒரு தனி அக்கறை அப்படின்னு கேட்க, மீனாவுக்கு அப்பா இல்லை, அந்த இடத்துல இருந்து அவங்க குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை நான் தானே செய்யணும். சத்யா பரீட்சையில் பாஸ் ஆகிட்டான், கண்டிப்பாக பெரிய வேலைக்கு போவான். அதே மாதிரி சீதாவுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைல்லப்பா. அதான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை இங்கே மீனாவுக்கு நல்ல ஒரு வீட்டுக்காரராக இருக்கிற அங்கே மீனா குடும்பத்துக்கு மூத்த மகனாக இருந்து செய்ய வேண்டியதை பொறுப்பாக செய்கிறத பார்த்து சந்தோஷமாக இருக்குது. நீ செய்கிறது எல்லாமே சரிதான், நீ போய் அங்கே எல்லா ஏற்பாடையும் பாருப்பா முத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. முத்துக்கு இருக்கிற சந்தோஷம் மீனாவுக்கு இல்லை. ஏன்னா யாருக்கும் தெரியாமல் சீதாவுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் வேற செஞ்சிட்ருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்காக மீனா யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே சீதாவை பார்த்த உடனே மீனா கண் கலங்கி நிற்கிறாங்க. சீதா நீ வந்துட்டியா? எப்படியோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்ல, அக்கா எனக்கு என்னவோ உன் வாழ்க்கையை நினச்சாதான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என் வீட்டுக்காரரை நான் சமாளிச்சிருவேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நீ எதிர்பார்த்தல, எனக்கும் வேற வழி தெரியலை, அப்பாவோட இடத்துல இருந்து இப்படி ஒரு நல்லது செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க நினச்ச மாதிரியே சரியான நேரத்தில் அருணுக்கும் சீதாவுக்கும் மீனா கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. இது தெரியாத முத்து இங்கே இங்கே வந்து சத்யாவோட பாசான அந்த சந்தோஷத்தில் விருந்து ஏற்பாடெல்லாம் நல்லா எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கி சாப்பாடெல்லாம் கொடுக்கணும், வந்தவங்க சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குன்னு பாராட்டி பேசிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் தனி ஆளாக இருந்து சந்திரா தன்னுடைய பசங்களை நல்லா வளர்த்துருக்காங்க, யாருமே இங்கே தன்னுடைய அம்மா பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு இன்றைக்கி என் மாமியாரையும் புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போகணும்னு சொல்லி அங்கே எல்லார்கிட்டேயுமே சொல்கிறாங்க. இன்றைக்கி என் மாமியார் வீட்டில் நாங்கள் பெரிய விருந்து வச்சுருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட வந்துடணும்னு ஒவ்வொருத்தரையும் முத்து போய் அங்கே விருந்துக்காக கூப்பிட்றாரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாவோட மாப்பிள்ளை எவ்வளோ சந்தோஷமாக மாமியார் குடும்பத்துக்கு என்னெல்லாம் செய்கிறாரு, கண்டிப்பாக இந்த விருந்தில் கலந்துக்கணும், மீனா ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. இங்கே முத்துவும் இங்கே சமையல் வேலை எல்லாத்தையும் செல்வத்து கூட சேர்ந்து செஞ்சிட்ருக்க செல்வம் சொல்கிறாரு, பரவாயில்லப்பா, எப்படி இங்கே வந்து சத்யாவுக்கு இப்படி ஒரு கல்யாண விருந்து ஏற்பாடு செய்கிறியோ அதே மாதிரி சீக்கிரமாக சீதாவுக்கும் கல்யாணம் நடந்தால் நல்லாயிருக்கும், வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. முத்து உண்மையாகவே இந்த வீட்டுக்கு மருமகனாக கிடைக்க மீனாவோட குடும்பமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என்ன நீ சொன்ன மாதிரி மீனா சிஸ்டருக்கும் சந்தோஷப்படுவாங்க கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீனா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் செஞ்சு வச்ச உடனே மீனா நினைக்கிறாங்க, இந்த உண்மையை எப்படி இத்தனை நாள் மறைக்க முடியும், பேசாமல் உண்மையை முத்துக்கிட்ட சொல்லிடலாமா, வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுடலாமா, எப்படியும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயும் அருண் மேலே கோவப்பட்டோ இல்லை சீதாவுக்கும் அருணுக்கும் நான் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டேன்னு தெரிஞ்சு அவங்க என்ன கேள்வி கேட்குறத விட நானே உண்மையை பேசாமல் சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு மீனா வேற வழி இல்லாமல் கல்யாணத்தையும் நடத்தி வச்சுட்டு உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இங்கே உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே முத்து ஃபோன் பண்ணி மீனா வீட்டில் நடக்கிற விருந்துக்கு கூப்பிட்றான், விஜயா நீ வரியா அப்படின்னு கேட்க, அந்த வீட்டுக்கெலாம் என்னால் வர முடியாது. அவங்க முதல்ல யார் எனக்கு? நீங்கள் தானே அந்த வீட்டு பொண்ணை இங்கே மருமகளாக கூட்டிகிட்டு வந்தீங்க. உங்களுக்கு வேணாம் சம்மந்தின்ற மதிப்பு மரியாதையோடு நீங்கள் போகலாம். நான்லாம் அவங்கள சம்மந்தியாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அவங்க வீட்டுக்கு நான் வந்து சாப்பிட்றதா? அந்த முத்து நமக்கு எந்த விஷயத்தையும் பெருசாக செய்ய மாட்டான். இதே மாமியார் வீட்டுக்குன்னா ஒவ்வொன்றையும் பார்த்து செய்கிறான். அவன் கொடுக்குற விருந்தில் நான் வந்து கலந்துக்கணுமா? முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி கோவமாக பேசிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே முத்து வந்து சந்திரா கிட்ட கேட்குறாங்க, என்னத்தை சீதாவை இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? ஆமாம், சீதா இவ்வளோ நேரமாகியும் வரலையே, எங்கே போயிருக்கான்னு கேட்க, வேலை முடிஞ்சு இப்போ வர நேரம்தான், நீங்கள் கண்டிப்பாக எதுக்கும் கவலைப்படாதீங்க, சீதா வந்துருவா அப்படின்னு சொல்ல சீதா வீட்டுக்கே வரலன்னு முத்து வந்து கவனிக்கிறாரு. என்னது இது, சீதாவும் வரல, இங்கே மீனாவும் ஏதோ பெரிய வேலை இருக்குன்னு சொன்னான். ஆனால் இன்னைக்கு நீ சீக்கிரமாக வந்துருன்னு சொன்னேன், மீனாவும் வரல சீதாவும் வரலையே அப்படின்னு மீனாக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாரு முத்து. இங்கே மீனாவும் நான் வந்துட்டுருக்கேங்க, வீட்டுக்கு தான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விருந்து ஏற்பாடு நடக்கிறதுனால சந்திராவோட வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே வந்து சாப்பிட வந்து உட்காந்துருக்காங்க. முத்துவும் மீனா, என்ன மீனா இவ்வளோ நேரம் கழிச்சு வர, நீ தானே மீனா முன்னாடி நின்று இது எல்லாத்தையும் செய்யணும், சரி பரவாயில்ல வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடை பரிமாறணும், செல்வம் சீக்கிரமாக எல்லாத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அங்கே சாப்பாடு எல்லாத்தையுமே வச்சிட்ருக்கும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, எங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு கே சொல்லும்போது, இன்னைக்கு எதுவும் பேசாத, நாளைக்கு நம்ம பொறுமையாக பேசிக்கலாம், சத்யாவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதுக்காக விருந்தெல்லாம் இவ்வளோ நேரம் நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன், உதவி செய்ய தான் நீ வரல, இப்போ வந்து பேசணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, நீங்கள் வாங்கலேன், என்னால் இதுக்கு மேலேயும் இந்த உண்மையை மறைக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன உண்மையை என்கிட்ட மறைச்சிட்ட, எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது வந்தவங்க எல்லாரும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, முத்து தம்பி உனக்கு வீட்டுக்காரராக கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். உன் தம்பி பாஸ் ஆனதுக்கு முத்து தம்பி இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரையும் வர வச்சு சமைச்செல்லாம் கொடுக்குறாங்க பாத்தியா. அது மட்டும் இல்லை, உன் தம்பி படித்து முன்னேறணும்னு நீங்கள் ஆசைப்படுறத விட முத்து தம்பி தான் ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால் நீயும் முத்து தம்பியும் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் மீனாவை பார்த்து இப்படி சொல்லும்போது மீனாவுக்கு சந்தோஷப்படுறதா, உண்மையை சொன்னால் முத்து என்ன சொல்வாருன்னு தெரியலையேன்னு அப்படி ரொம்பவே பயத்தோட யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வந்தவங்க எல்லாரும் சத்யாவுக்காக விருந்து சமைச்சு கொடுத்த முத்துவை பாராட்டிட்டு, சத்யா இதே மாதிரி நீ பெரிய வேலைக்கு போகணும், மீனா முத்துன்னு எல்லாரையும் தலை நிமிர வைக்கணும், அப்பதான் உன் மாமா முத்து ரொம்ப சந்தோஷப்படுவார். உன் அப்பாவோட இடத்துல இருந்து முத்து இப்படி உன்னை வந்து புகழ்ந்து பேசி உனக்காக இதெல்லாம் செய்வாருன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு வந்தவங்க எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்க சந்திரா ஓரமாக இதெல்லாம் பார்த்துட்டு கண் கலங்கி நிற்கிறாங்க. மீனாவும் முத்து தம்பியும் சந்தோஷமாக இருக்கணும், சீதாவுக்கும் சீக்கிரமாக நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், என் பையனுக்கு நல்ல ஒரு வேலையும் கிடைக்கணும், அதை தவிர வேற எதுவுமே எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்க மீனா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் வாங்கங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் ஏங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல, என்ன முக்கியமான விஷயம் இங்கேயே சொல்லுன்னு சொல்லும்போது சீதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற, சீதா வேலைக்கு போகிறதா உங்கள் அம்மா சொன்னாங்க, என்ன வேலைக்கு போயிட்டு வரலன்னு உடனே என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கியான்னு கேட்க, அவள் வீட்டுக்கு வராளான்னு கூட எனக்கு தெரியல. சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது என்ன மீனா சொல்கிறேன்னு கேட்க, உடனே சந்திராவும் மீனா தேவையில்லாமல் எதையோ பேசாத, இங்கே சீதா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவா, அவள் வேலைக்கு தான் போயிருக்கான்னு சொல்ல, இல்லைம்மா அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதே நான் தான், அவள் எப்படிம்மா வீட்டுக்கு வருவா அப்படின்னு கேட்கும்போது, என்ன சொல்கிற, இங்கே முத்து மாப்பிள்ளை இப்படி விருந்து ஏற்பாடு செஞ்சிட்ருக்குறாங்க, நீ என்ன தேவையில்லாமல் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, எந்த பிரச்சனையும் செய்யலைம்மா, சீதா ஆசைப்பட்ட மாதிரியே விரும்பின அருணையே நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்காக தான் இன்றைக்கி என் வீட்டுக்காரர்கிட்ட கூட பொய் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இங்கே விருந்து சமைச்சிட்டு இருக்கும்போது கூட நான் பக்கத்தில் கூட வராமல் இருந்தேன். உண்மையை தான் சொல்கிறேன், சீதாவும் அருணும் வெளியில தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. மீனா நீ சொல்கிறது உண்மையான்னு கேட்க, உடனே இங்கே சத்யாவும் வெளியில் போய் பார்க்க சீதா அருண் அங்கே ஒன்றா நிற்கிறத பார்த்துட்டு அப்படியே இங்கே சத்யாவும் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வர அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு முத்துக்கு தெரியுது மீனா உண்மையை தான் சொல்கிறாங்க, மீனா பொய் சொல்லலை. அப்போ நான் சொன்னதை மீறி என் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம மீனா நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கியா, எனக்கு தெரியாமல், அந்த அருண் ரொம்ப நல்லவன் இல்லைன்னு சொல்லி நம்ம நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச அருணையே இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக்கிட்டியா அப்படின்னு கேட்டு இவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த முத்து கண் கலங்கி நிற்கிறாரு. இங்கே உடனே இதை பார்த்துட்டு தாங்க முடியாத சந்திரா இங்கே சீதாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்னடி செஞ்சு வச்சிருக்க, நீ நல்ல வாழ்க்கை வாழணும், நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக மீனாவோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு இப்படி ஒரு முடிவெடுத்துட்டியாடி அப்படின்னு கேட்க, உடனே அருணும் என்னை மன்னிச்சிருங்க, நான் சொல்லி தான் மீனா அங்கே வந்தாங்க, எங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாங்க, நாங்கள் கையெழுத்து போட தான் மீனாவை கூப்பிட்டோம், ஆனாலும் எங்களுக்குன்னு உதவி செய்ய யாரும் இல்லை, மீனாவாவது முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு தான் யாருக்குமே தெரியாமல் இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சோம். இப்போ கூட இந்த கல்யாணம் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் மீனா தான் என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், இந்த உண்மையை மறைக்க வேண்டாம், இதெல்லாம் அப்புறம் வேறு யார் மூலமாகவோ தெரிஞ்சால் நீங்கள் எல்லாரும் மனசு வேதனைப்படுவீங்கன்னு தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, நாங்களும் வேறு வழி இல்லாமல் வர வேண்டியதாயிருச்சு. சீதா மேலே கோவப்படாதீங்க, சீதாவை கண்டிப்பாக நான் நல்லா பார்த்துப்பேன், சீதாவை நான் ஏன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியே போயிரு சீதா, அம்மான்ற ஒரு பாசத்தோடையும் தம்பின்ற ஒரு அக்கறையோடையும் இந்த வீட்டு பக்கமே வந்துடாத, உன் வாழ்க்கையை பற்றி நினச்ச நீ மீனாவோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை செஞ்சிட்டடி, அங்கே மாப்பிள்ளை பதில் பேசாமல் கண் கலங்கி நிற்கிறாரே, இத்தனை பேருக்கு ரொம்ப சந்தோஷமாக கல்யாண விருந்தெல்லாம் சமைக்க போகிறேன்னு ஆசைப்பட்டாரு, அது உன் கல்யாணத்தன்னைக்கு தான் இப்படி சமைக்கணும்னு இருந்திருக்கு போல, இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை நீங்கள் மீனா மேலே கோவப்படாதீங்க மாப்பிள்ளை, நான் வேணும்னா சீதாவை இப்போவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறேன், எனக்கு சீதாவை விட மீனா வாழ்க்கை தான் முக்கியம், சீதாவால் தான் மீனா இப்படி ஒரு முடிவெடுத்திருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும், மீனா மேலே எந்த தப்புமே இருந்திருக்காது, சீதா அழுது அடம்பிடிச்சு சாப்பிடாம இருக்க தான் தங்கச்சி மேலே உள்ள பாசத்தில் உங்ககிட்ட கூட சொல்லாமல் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு வந்து நிற்கிறா, அந்த உண்மையை கூட மறைக்க கூடாதுன்னு தான் அழுதுகிட்டே வந்து மீனா உண்மையை சொல்லிட்டா, எந்த பிரச்சனையும் செய்யாதீங்க மாப்பிள்ள, எங்களை இங்கே மீனாவையும் என்னையும் சீதாவையும் மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வர நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த அருணை கண்டிப்பாக சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாதுன்னு நானும் ரொம்ப உறுதியாக இருந்தேன். ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, என்ன மீனா இது, முத்து தம்பி எவ்வளோ நல்லவராக இருக்காரு, அவர் பேச்சை மீறி பிடிக்காத கல்யாணத்தை நீ ஏன் செஞ்சு வச்சேன்னு வந்தவங்க எல்லாரும் மீனாவை கேள்வி கேட்க மீனாவும் தலை குனிஞ்சு பதில் பேசாமல் இருக்காங்க. வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு, முத்து தம்பி கவலைப்படாதீங்க, இங்கே மீனா ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, அதுக்குன்னு நீங்கள் வேற எந்த முடிவும் எடுத்துறாதீங்கன்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, யார் பேச்சையும் கேட்க நான் விரும்பலை. உன் தம்பி பாஸ் ஆனதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு ஆசாசியாக விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சேன். ஆனால் நீ உன் குடும்பத்தை பற்றியும் யோசிக்கல, என்னை பற்றியும் யோசிக்கல. உன் தங்கச்சி வாழ்க்கை முக்கியம்னு நினச்ச நீ என் பேச்சை மீறிட்ட. எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கல. இனி என் முகத்தில் நீ முழிக்க வேண்டாம், நானும் உன்கிட்ட பேச ஏ விருப்பப்படலை. பேச ஒன்றுமே இல்லை மீனா. இனி நீ வீட்டு பக்கம் வர வேண்டாம், உன் அம்மா வீட்லேயே இருந்துரு. உனக்கு உன் வாழ்க்கை முக்கியம் இல்லை. நான் சொன்ன எதையும் நீ கேட்க மாட்ட. அப்புறம் எதுக்கு மீனா நான் உன் கூட வாழணும்? வேண்டாம், உனக்கு பிடிச்ச மாதிரியே நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. நான் தனியாகவே இருந்துக்கிறேன், தனியாகவே என் வேலையை பார்த்துக்கிறேன்னு அங்கே அவ்வளோ நேரம் சந்தோஷமாக விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு இருந்த முத்துவால் அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணத்தை மீனா செஞ்சு வச்சுட்டாங்கன்னு கேட்டு தாங்கிக்க முடியல. தன்னை அவமானப்படுத்தின அருண் சீதாவுக்கு மாப்பிள்ளையாக வந்ததை மீனா மீனா வேற இப்படி செஞ்சதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் முத்து ரொம்ப கோவமாக அருணையும் சீதாவையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்ப உடனே சீதா மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. மாமா, என்னால் தான் இந்த கல்யாணம் நடந்தது, அக்கா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சேன், இப்படி ஆயிடுச்சே மாமா, மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லும்போது, இனி உங்கள் குடும்பத்துக்கு என்ன ஆனாலும் நான் எதுக்குமே வந்து நிற்க மாட்டேன். எனக்கு யாரும் வேண்டாம், எல்லாரும் என்னை திட்டம் போட்டு ஏமாத்திருக்கீங்க. இனி உங்கள் குடும்பத்துக்குன்னு எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்களே சமாளிச்சுக்கோங்க. ஏன்னா என் பேச்சை கேட்டு எனக்கு மரியாதை கொடுக்க இங்கே யாருமே இல்லை. நான் தான் உங்களை நம்பி நம்பி ஏமாந்து போய் தலை குனிஞ்சு நிற்கிறேன். போதும் போதும், வந்தவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, நீங்களே சமாளிச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கண் கலங்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே உடனே சீதாவும் அக்கான்னு சொல்லும் போதே, இனி அக்கா அம்மா தம்பின்னு ஏதாவது பேசிக்கிட்டு இங்கே இந்த பக்கம் வந்த அவ்வளவுதான், உனக்கு இந்த அருண் தானே முக்கியம், அவர் கூடயே போய் வாழ்ந்துக்க, இந்த பக்கமே வராத, உன்னால் மீனா வாழ்க்கையை பாருடி, அவ தனியாக நிற்கிறா, முத்து மாப்பிள்ள அவ்வளோ கோவமாக பேசிட்டு போறாரு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, உன் வாழ்க்கை முக்கியம்னு நினச்சல்ல, அப்படியே கிளம்பி போயிருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அங்கே சீதா கிட்ட பேசாமல் வீட்டை விட்டே அனுப்பிடுறாங்க சந்திரா. இங்கே மீனாவோட வாழ்க்கையை நினச்சி இங்கே வந்து சந்திரா ஒரு பக்கம் அழுதுட்டு நிற்கிறாங்க. சத்யா நினைக்கிறாங்க, முத்து மாமா ரொம்ப நல்லவர், அவர் பேச்சு அக்கா கேட்கலன்னு உடனே கோவப்பட்டுட்டு போயிட்டாரு, அக்காவுக்காக நானாவது போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே வந்து சத்யா. வீட்டுக்கு போன முத்து தனியாக ரொம்ப கோவமாக வரதை அண்ணாமலை கவனிச்சுட்டு, என்னப்பா முத்து, விருந்தெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா? ஆமாம், மீனா எங்கே, நீ மட்டும் தனியாக வந்திருக்கன்னு கேட்க, இனி மீனா இந்த வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்ல விஜயா, ரோகிணி, மனோஜ், ரவின்னு எல்லாரும் வந்து நிற்க, உடனே ரவியும், என்ன சொல்கிற, அங்கே ஏதோ பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி அந்த சத்யா பாஸ் ஆனதுக்கு சாப்பாடெல்லாம் போடுறதா சொன்னாங்களே, மீனா அண்ணி என்ன அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்களா, நாளைக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்க, என்னைக்கும் மீனா இந்த வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்ல, என்ன முத்து இப்படி பேசுகிறேன்னு கேட்குறாங்க அண்ணாமலை. ஆமாப்பா, சீதாவுக்கும் அருணுக்கும் எனக்கே தெரியாமல் மீனா கல்யாணம் செஞ்சு வச்சது மட்டும் இல்லாமல் அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறா. எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு அவள் இந்த வீட்டுக்குள்ளே எப்படிப்பா வரலாம்? அது மட்டும் இல்லை, என்னை அவமானப்படுத்திட்டாப்பா மீனா. என் பேச்சை கேட்காம என் வார் என்னுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்த மீனாவை எப்படிப்பா இந்த வீட்டுக்கு வர வைக்க முடியும்? சீதாவுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணுன்னு கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு ஒவ்வொரு விஷயமா நான் பார்த்துட்ருக்கேன். என்னை கொஞ்சம் கூட கேட்காம அந்த அருண் தான் முக்கியம்னு சீதா வாழ்க்கைக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்ச மீனா முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு, இனி இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு மீனாவை அவங்க அம்மா வீட்டிலையே இருக்க சொல்லிட்டேன். இனி மீனா எனக்கு வேண்டாம்ப்பா, போதும், நான் ஏமாந்த வரைக்கும் போதும். அம்மா சொன்ன மாதிரியே மீனா குடும்பத்து மேலே நான் வச்ச அக்கறையால் தான் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறேன். இனி யாரும் எனக்கு வேண்டாம், நான் தனியாகவே இருந்துக்கிறேன்னு சொல்ல விஜயா சிரிச்சுக்கிட்டே, இப்போதான் முத்துவுக்கு எல்லாம் தெரிய வந்திருக்கு, மீனா குடும்பம் ரொம்ப முக்கியம்னு நீ அந்த பேச்சு பேசுன, என்ன கூட எதிர்த்து பேசுனல்ல, பாத்தியா மீனா உன்னை ஏமாத்திட்டா, அவ தங்கச்சி வாழ்க்கைக்காக உன்னை தலகுனிய வச்சுட்டா. விருந்து சாப்பாடு சாப்பிட வந்த எல்லாரும் அந்த குடும்பத்தை பற்றி என்ன நினச்சிருப்பாங்க? இப்பயாவது அந்த மீனாவை புரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டு பக்கமே மீனா வர வேண்டான்னு நீ தெளிவான ஒரு முடிவெடுத்திருக்க முத்து, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல, அமைதியார் விஜயா, முத்து தப்பு செஞ்சா அவனுக்கு புரிய வச்சு மீனாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமே தவிர்த்து எடுத்த முடிவு சரின்னு இப்படிலாம் பேசாதன்னு சொல்லும்போது நீங்கள் தான் முதல்ல புரிஞ்சுக்கணும். மீனா குடும்பம் எப்படிப்பட்டவங்கன்னு முத்துக்கு இப்போதாங்க புரிய வந்திருக்கு. எவ்வளோ பணம் வீண் செலவு செஞ்சு எவ்வளோ பெரிய விருந்து ஏற்பாடு செஞ்சா முத்து, அவனை தலகுனிய வைக்கிற மாதிரி அந்த சீதாவுக்கு யார்கிட்டையும் சொல்லாமல் மீனா அந்த அருணை போய் கல்யாணம் பண்ணி வச்சா அதை எப்படி முத்துவால் ஏற்றுக்க முடியும்? முத்து எடுத்த முடிவு ரொம்ப சரிதான் அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியும், ஆமாம் அங்கிள், மீனா இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. மீனா செஞ்சது பெரிய தப்பு. எதுவாக இருந்தாலும் முத்துக்கிட்ட சொல்லியிருக்கணும். அவங்களா ஒரு முடிவெடுத்தா முத்துவுக்கு கோவம் வரதானே செய்யும் அப்படின்னு நினை அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவும் ரோகிணியும் நினைக்கிறாங்க, அங்கே தன்னுடைய அம்மா வீட்டில் இருக்கிற மீனா பெரிய தப்பு செஞ்சதா நினச்சி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு முத்து எடுத்த முடிவு தான் சரின்னு நம்ம முத்து பக்கம் தான் இந்த விஷயத்தில் இருக்கணும். அப்போ தான் மீனா இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்க, முத்துவும் மீனாவும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ மாட்டாங்க.
இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாதான் நாம் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியும்னு ரோகிணி மட்டும் இல்லாமல் விஜயாவும் இப்படி மீனா இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு முத் முத்து எடுத்த முடிவால் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. முத்து கண் கலங்கி நிற்கிறாரு. மீனா எப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல. நான் வேணும்னே அவள் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலை. மீனா என் பேச்சை மீறி அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. மீனா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனா குடும்பத்துக்கு நான் என்னெல்லாம் உதவி செஞ்சுருக்கேன், என் பேச்சை கேட்காம இருந்துட்டாலே இந்த மீனான்னு இங்கே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு முத்து. இங்கே அப்போ தான் அண்ணாமலை யோசிக்கிறாரு. மீனா மேலே உள்ள கோவத்தில் முத்து இப்படி ஒரு முடிவெடுத்துட்டான். ஆனால் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி முத்துவுக்கு புரிய வச்சு எப்படியாவது மீனாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலை யோசிக்கிறாரு. முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக இனியும் ஒன்று சேர மாட்டாங்க. மீனா செஞ்ச வேலைக்கு முத்து கண்டிப்பாக மீனாவை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு வர வைக்கவே மாட்டான். அதனால மீனா இனி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டான்னு சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. மீனாவால் முத்து மாப்பிள்ளை கோவமா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு போயிட்டாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்படி முற்றுப்புள்ளி வைக்கன்னு தெரியலன்னு யோசிக்கிறாங்க சந்திரா.